Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே வெனஸ்டேவும் எடுத்திருந்தாங்க. பட் வந்து இந்த ஒரு சில கிளிப் மட்டும் திருவிழா முடிஞ்சு பாண்டியக்காங்கெல்லாம் ஊருக்கு போகையில் எடுத்திருந்தது. அப்போ மகிழினி பண்ண ஒரு கூத்தை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க, வீடியோ எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். த்ரோட் பிரச்சனை தாங்க, இன்னும் கொஞ்சம் சரியாக மாட்டேங்குது. அதான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
உன் பேக் நீ ஏன் படிக்க போகிற மாதிரி?
பேகு.
அங்கே ஒரு வருதானே.
இந்த மாதிரி ஆடி விட்டுருந்த மாதிரி சாமி.
ஐயோ அழுகுதுடா. ஓடி. எதுக்குடா தள்ளு?
வண்டி ஓடுது.
எதுக்கு? வா சாமி, வா தங்கம். எதுக்கு தங்கம்? எதுக்கு சாமி? அண்ணன் ஸ்கூலுக்கு போகணும்ல, நம்ம அடுத்த வருஷம் தானே போகணும். அடுத்த வருஷம் நம்ம போலாம்.
பாய் சொல்லிட்ட படக்குன்னு. ஏய் இங்கே பாரு, இங்கே பாரு, அத்தைக்கு பாய் சொல்லிடு.
பாய் பாப்பா, பாய். அழுகாம போ.
அழுகாம போகணும். பாய் சொல்லிடு.
ஏன் கொடுக்க மாட்டேன்?
அந்த பத்தில தான் போவேன். அந்த பத்தில.
சரி, மாமாக்கு பாய் சொல்லு.
முத்தம் ஏ.
மீனா, இந்த பிள்ளை ஒரே அழுக மீனா ஸ்கூலில். என்னை ஸ்கூலில் விட்டே விடுங்க அப்படின்னுது இந்த பிள்ளை தான்.
யார் ஸ்கூலில் விடுறதுக்கா?
ஆ, ஸ்கூலுக்கு போயே ஆகணும், என்னை விடுங்க அப்படின்னுது.
ஆ அப்படியா தாங்க?
அப்புறம் ஃபீஸ் கட்டாதான் சேர்த்துக்குவாங்கன்னொடனே அப்புறம் வந்துடுச்சு.
ஸ்கூல் போறியா? யாரா இருந்த பாண்டி எல்லாருமே போயிருக்கு.
போய் தாரணி போய் இறக்கிட்டு வந்துச்சு.
ஆ
பிடிச்சி தாரணி திட்டு திட்டுன்னு திட்டுது, என்னை விடு நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு.
என்ன இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகிற வர வேண்டியதானே?
ஃபீஸ் கட்டணும்ல.
இந்த vlog வந்து நான் டியூஸ்டே மார்னிங்லேருந்து தாங்க எடுக்க ஆரம்பித்தேன். ரித்வினுக்கு ஸ்கூல்லாம் வந்து ஓப்பனிங் ஆகி போயிட்டுருக்கு. நம்ம காலையில் எந்திரிச்சு வெள்ளனா வந்து சமையல் ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தாலும் மகிழினி பின்னாடியே எந்திரிச்சு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருப்பா. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னு ஆசைங்க. பட் வந்து இன்னும் கொஞ்சம் ஏஜ் வந்து இப்போ தான் 4 ஸ்டார்ட் ஆகி ஒரு 3 டேஸ் தான் பக்கம் ஆயிருந்துச்சு. சரி அதனால் வந்து விஜயதசமிக்கு போட்டுக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லி அவளை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கோம். மணி வந்து தோட்டத்தில் மாங்காய் பிடுங்குறாங்க அப்படின்றனால அவர் வந்து இன்னும் கிளம்ப போகிறாரு. 10 நாள் லீவ் போட்டு என்ன தம்பி ஜாலியாக சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு கிரிக்கெட் ஆடி வீங்குச்சுன்னு சொல்லு. கிரிக்கெட் விளையாண்டு கை வீங்கினது மட்டும் இல்லைங்க, கீழே விழுந்து எழுந்திரிச்சு வந்தார். ஆ என்ன போன வாரம் நாம் ஒரு வாரம் ஆயிடுச்சு பாரு அதுங்கள. இன்னைக்கு நைட்டு தான் சாமி வந்துச்சு. ஆ போதும்.
அதுக்கப்புறமும் விளாக் எடுக்கல.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து மணியை வர சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ வந்து மணி கிளம்பிட்டார்.
ஆல்ரெடி கட் பண்ணிக்க.
தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் வந்து ஆல்ரெடி ஒரு 3 பேட்ச் வந்து பிடுங்கி எல்லாம் விற்றாச்சுங்க. இப்போ வந்து சாமி கும்பிடுக்கு வந்திருக்கையில் கூட நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்க டேஸ்ட்டான மாங்காய் எல்லாமே தனியாக வந்து அத்தை வந்து வைக்கப்புல்ல போட்டு பழுக்க வச்சுருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு போயாச்சு. இன்னுமே காய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 10 சாக்கு வரும் அப்படின்னாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி மணி எல்லோரும் அத்தை மாமா 3 பேருமே வந்து மாங்காய் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாங்காய்க்கு மேஜரான விலை இல்லை. இதே நம்ம ஆள் விட்டு வந்து பிடுங்கிருந்தோம் அப்படின்னம்னா பெரிய அளவுக்கு வந்து இதில் ப்ராஃபிட் அப்படின்றது இருந்திருக்காது. நம்ம செலவு பண்ண காசு எடுத்தோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வாட்டி மாங்காய் வந்து கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 சாக்கு தாங்க வந்துருந்துச்சு. அதில் சின்ன சின்ன சாக்கில் வந்து கொஞ்சம் மாங்காவும் கொஞ்சம் பெரிய காயாக இருக்கிறதெல்லாம் தனியாகவே வந்து இங்கேயே பிரித்து எடுத்து வச்சுட்டோம். எப்படி சொல்கிறது, நம்ம உழைப்புக்கு தகுந்த ஊதியமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மாங்காய்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த வாட்டி வந்து காசு இல்லை. மார்க்கெட்டில் போகிறதே வந்து மாங்காவோட விலை வந்து கம்மியாக தான் போகுது. நம்ம ரீட்டெயிலுக்கு வாங்கி தருவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் ஒரு மாங்காய் ஒரு காய் மட்டும் 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து இந்த மாதிரி விவசாயிகிட்ட இருந்து வாங்கியில் வந்து கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் கோட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ நாங்கள் ஆள் விட்டு அதனாலே பறிக்கலை. காயுமே பார்த்திங்க அப்படின்னா 10 சாக்கு 12 சாக்கு அந்த மாதிரி தான் வந்து இந்த லாஸ்ட்டு 3 டைமும் வந்து போயிருந்துச்சு. இதே ரொம்ப பெரிய மரம் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆன மரமாக இருந்தோம் அப்படின்னா இனிமேல் நிறையா வந்திருக்கும். அப்போ கண்டிப்பாக ஆள் விட்டுருப்போம். இப்போ காயோட எண்ணிக்கைகளும் கம்மி, அதனாலேயே மேஜராக வந்து ஆள் விடாமல் நாங்களே பண்ணிட்டோம். கோயிலோட திருவிழா முடிஞ்சு கரெக்டாக 1 வீக்குங்க. திருவிழா நடந்த ஒரு அடையாளம் கூட இல்லாத அளவுக்கு பந்தல் எல்லாமே வந்து கழட்டிட்டாங்க. போன வாரம் இந்நேரமாக எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் மணியும் வந்து நான் மிஷினில் துணியை போட்டுட்டு இருந்தேன், பேசிகிட்டே இருந்தோம். ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்துருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டு இதெல்லாம் வீடியோஸ்லாம் லான்ச் பண்ண வேண்டிய இருந்துச்சுங்க. அதெல்லாம் லான்ச் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு பல்க் ஆர்டரு நம்மக்கிட்ட ரீசேல் வாங்கி பண்ணுறாங்க கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் மட்டும். ஸோ வந்து அவங்களுக்கான பல்க் பேக்கிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். மணி இருந்துட்டு அந்த அன்னைக்கு கொரியர் எல்லாத்தையும் நான் கொண்டு போய் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். பேக் பண்ணி வந்து மணிட்டு வந்து கொடுத்துட்ருந்தோம். ஒரு கஸ்டமர் கால் பண்ணி வந்து ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணியிருந்தாங்க. அவங்க வாய்ஸ் நோட்ஸாக கூட நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸை வாங்கி அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்கன்றதை கூகுள் ரிவ்யூவாகவும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வாய்ஸ் ரெக்கார்டிங்லாகவும் கொடுத்துருக்காங்க. அவங்க நம்மக்கிட்ட வாங்குறதுக்கு முன்னாடி வேறு எங்கேயோ வாங்கி ஸ்கேம் ஆயிடுச்சு போல், அந்த அமௌண்ட்டு எந்த இதுவுமே வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளோட வித்தின் தமிழ்நாடாக இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் 2 டேஸில் வந்து டெலிவரி ஆயிருங்க. இதே அதர் ஸ்டேட்டு வேறு பக்கம் அப்படின்னம்னா மேக்ஸிமம் வந்து 4 டேஸில் வந்து நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்டேன்னு இல்லைங்க, நீங்கள் எங்கே ஒரு மெட்டீரியலோ எந்த ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் கூகுள் ரிவ்யூன்றது மஸ்ட்டு. ஏன்னா கஸ்டமர் வந்து அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றதான் ரிவ்யூவாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த கஸ்டமர் வந்து நம்மளோட ரிவ்யூஸை பார்த்து தான் நம்மக்கிட்ட வாங்கினாங்க. அவங்களே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகி திரும்பி அவங்க மெட்டீரியலோட ஃபோட்டோ போட்டே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
என்னம்மா பண்ண போகிற? ஐயோ உங்க பாருங்க, என் முடியை பிடிச்சி குளுக்குறா. எதுக்கு உன் முடிய சீவு? உனக்கு முடியலன்னா நான் என்ன பண்ணுறது? ஐயோ இருக்க ரெண்டு முடியை பிடுங்குறாளே. என்ன இருக்கா பார்க்குற? பேன் பார்க்குதுங்க மகியம்மா. தெரியுதா? சரி குட் நைட் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
Good night.
நாளைக்கு பார்க்கலாங்கன்னு சொல்லு.
நாளைக்கு பார்க்கலாம். பாய். அடுத்த நாள்லேருந்து நான்
வெனஸ்டே மார்னிங் வந்து கொஞ்சம் 6:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. ரித்வினுக்கு வந்து சமையல் ஒர்க்கு போயிட்டுருக்கு. தம்பிக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு கையோடு வந்து நாங்களும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து நம்மளோட ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோங்க. நம்ம கொடுத்துருந்த ஆர்டர் வைஸ் கொடுத்துருந்த எல்லா மெட்டீரியலுமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ வந்து நம்ம கையோட பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறோம். மகியம்லையும் விட்டுட்டு போகலான் தான் பிளான் பண்ணோம். பட் வந்து இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப அழுகிறா அப்படின்னு அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் இப்போ சேர்த்தி பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து போக போகிறோம்.
பாய் சொல்லு.
யாருக்கு பாய் சொல்கிற?
அம்மா கையை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு.
சரி பாய். சரி போயிட்டு ஓய் எங்கே போகிற? நாங்களும் வந்து டீ கூட குடிக்காமல் வந்து நேராக வந்து யூனிட் போயிட்டாங்க. யூனிட்டில் போய் எடுத்துகிட்டு காரை வந்து லாக் பண்ணி வச்சுட்டு அப்பாலும் பொண்ணும் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓட
ரெடி. எதுக்கு மீல அப்பா எடுத்துடுப்பா.
எப்படிப்பா கை வலிக்குது, எடுக்க முடியலையே. பாப்பா அப்படியே அம்மா விட்டுட்டு போவான்,
எம்மா கை வயலுக்குது.
விட்டுட்டு போவான்.
கிள்ளிட்டுவே.
கிள்ளி சரியா?
திறந்து விடுறா. அம்மாட்ட போகணுமாமா.
பூஸ்ட் மகியம்மா பூஸ்ட் கொடுத்துருச்சு.
இப்போ ப்ராடக்ட்ஸ் நம்ம எடுத்தாச்சு.
பின்னாடியே தெரியல,
பயங்கரமான மாஸ் குவான்டிட்டி எடுத்திருக்கு இந்த டைமும்.
பின்னாடியே தெரியல.
ஆமாம்.
அடுத்த கடையில ட்ரெஸ் வாங்கி தரேன், ஓகேவா?
அடுத்து வந்து இன்னொரு கடை.
அடுத்து உனக்கு வாங்கியில வந்து
உங்க அம்மா பேர் என்ன?
பாபாஜி.
உங்க அம்மா பேரு?
முத்துஜி.
ஏய், உங்க அம்மா பேர் என்ன?
உங்க அம்மா பேரு?
பாபாஜி.
ஏ, உங்க அம்மா பேர் என்ன?
மீயாமா.
சரி, எங்க அம்மா பேரு?
முத்துஜி.
இவங்க அம்மா பேரு?
தத்துஜி.
சரி, எந்த ஜி உன்னை அடிக்கும்?
எந்த ஜீவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்?
முத்துஜி. உங்க அஜி தான்.
யாரு?
உங்க அஜி தான் அடிக்கும்.
எங்க அம்மா, எங்க அஜி இல்ல.
ஓ, உங்க அம்மா தான் அடிக்குமாமா. அவங்க அம்மா பேர் என்ன?
இவங்க அம்மா அடிக்காதா?
எங்க அம்மா நீங்க அடிச்சா பத்தும். ஏன் பாப்பா?
எங்க அம்மா தான் உன்னை அடிக்குதா?
போச்சு போ, போய் சொல்ல போகுது அவங்க அம்மா கிட்ட.
போதும், எங்க அத்தைகிட்ட, உங்க அத்தைகிட்ட சொல்லித்தரேன். உங்க அத்தைகிட்ட சொல்லித்தரேன் போதும்.
எந்த திட்ட சொல்லுவேன்னு கேளு.
3 அத்தைகிட்டையும் சொல்றேன்.
வாட்சில் பார்க்கலாம்.
பாத்து எப்படி பாப்ப?
வாட்சில் வா.
எப்படி பாப்ப?
பண்ண
எப்படி பாப்ப?
அப்படி பாப்பாளம்மா கண்ணுல.
பபட பூபட பாபட பூபட
டாபரே டூபரே.
பபட துப்படி.
ஐயோ தூக்கம் வருது மீனா.
அப்பாவுக்கு தூக்கம் வருதாம்மா பாப்பா. நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு வந்துட்டு தூக்கம் வருதுங்குது.
நீ உனக்கு அங்க ஓசியில டீ கொடுப்பாங்கன்ட்டு உட்காந்துக்கிட்டு இருப்ப.
எங்க
நாங்க கிட்ஸ் கடையில
இது வேணும்.
கிட்ஸு கடையில் ஓசியில் டீ குடிக்குதுன்னு சொல்லி நான் உட்காந்துருந்தா நீ உனக்கு டீயை தர மாட்டாங்களா? சரி வா, உனக்கு தர சொல்கிறேன்.
பேசாம டிரான்ஸ்ஃபர் திருப்பூரே போட்டா கூட பரவாயில்லன்னு தோணுது. பண்ற கூத்து அப்படிதானே இருக்கு. எங்க போடுவாங்க?
வர வழியில் வந்து ரைஸ் மில்லில் வந்து அரிசி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்னோடய சீட்டை ஃபுல்லாகவே வந்து அரிசி மூட்டை வந்து தள்ளிகிட்டே வருது. அதை மணிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நீ எடுத்தால் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே நாள் தான் எடுக்கணும்ப அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இங்கே ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கு.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன பாட்டு?
பரப்பர சின்மயி பாட்டு.
எங்க பறக்குற?
இந்த பாட்டை 3 பேர் பாடியிருப்பாங்க. ஜிவி பிரகாஷ், சின்மயி, ஸ்ரேயா கோஷல்.
யாரு?
3 பேர் பாடினதுமே சூப்பரா இருக்கும். மலையின் எனக்கு பாடலாம் தெரியாது.
சொல்ல வேண்டாம், பாடு.
இதான் பாடுதுல.
நாங்களும் ரிட்டன் வர்றதுக்குள்ளே ரிட்வினும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்தோடனே அப்பாவை வந்து என்னை ஒட்டன்சத்திரம் கூட்டிகிட்டு போங்க, அவங்கெல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி ஒரே ஓரியாட்டம் போல். அதனால் அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கரெக்டாக அந்த டயத்துக்குள்ளே வந்துட்டோம். வந்தோடனே ஒரே அழுகை, என்னை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த பிள்ளையை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், ஃபிஷ் ஃபிங்கர் ஃப்ரை.
அது என்ன பேருமா? வாங்கிட்டு வரவா?
நானும் தான்ப்பா மெடிக்கல் கிட்ட வரேன்.
எங்க?
ரிட்டன் வந்து தம்பியும் அப்பாவும் வந்து பைக்கில் வந்துட்டாங்க. நானும் மணி பாப்பா 3 பேரும் வந்து கார்லேயே அபூர்வா வந்து வந்துட்டாங்க. வந்தோடனே பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் வந்து விளாடணுன்னாங்க. சரி விளாட விட்டுட்டு நாங்களும் ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். சர்வீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வேணாம் பாப்பா போ
அப்ப வேணாம்னா உனக்கு கிடையாது. இந்த பாப்பா.
சொல்லு.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் போவோமே.
நீ எல்லாம் லாஸ்ட்டாக தான் வருவியேன்னு சொல்லு. அபூர்வாவில் கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு எடுத்துருவாங்க.
சரி, நான் ஓத்துனே வந்துட்டா கீழே ஜர்ருது ஜர்ரு வந்துட்டா ஓத்தி.
100 ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வா வா.
ஏ பொறு பொறு, எனக்கு ஏய் எதுக்கு எங்க ஏறுற?
வாங்கிட்டு வந்திருந்த சாக்கை எல்லாருமே ஆளுக்கு ரெண்டாக தூக்கி வந்து ஸ்டெப்பில் தூக்கி மேலே வச்சுட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.